தமிழ்நாட்டில் LAKSHMI ENTERPRISES அப்படின்னு சொல்லக்கூடிய மேனுஃபேக்சரிங் நிறுவனம் ஒன்பது பிளான்ஸை தமிழ்நாட்டில் பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்துல ஐம்பதற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அப்படின்றத அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேலைக்காக யாருக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு ரூபாய் கூட கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் மட்டுமே வேலை வாய்ப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். கம்பெனியோட நேம் LAKSHMI ENTERPRISES. இவங்களுக்கு நைன் பிளான்ஸ் அப்படின்றது இருக்கு. இவங்க ஃபாஸ்ட் டெவலப்பிங்கா இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆட்டோமொபைல் செக்டார்ல Permanent ஜாப் அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. C N C Operator அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. பதினெட்டு வயதுல இருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய நபர்கள் அப்ளை பண்ணலாம் C N C Operator போஸ்ட்டுக்கு. எந்த அனுபவமும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் டேக் ஹோம் சம்பளம் அப்படின்றத கொடுத்துட்றாங்க. இரண்டு ஆண்டுகள் அனுபவம் இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் டேக் ஹோம் சம்பளம் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஃபுட்டு அகாமடேஷன் கொடுத்துட்றாங்க. E S I, transport facility, P F bonus இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ரூம் அலவன்சஸ் அப்படின்றது உங்களுக்கு உண்டு. ஓகே, வெறும் பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலே போதும் அப்படின்றதையுமே எதிர்பார்க்கறாங்க. காஞ்சிபுரம்ல வேலை. ஓகே, இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் இருக்கிறேன், எனக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட இருக்கு, நான் எப்படி இந்த கம்பெனியோட அப்ரோ அப்ரோச் பண்ணணும், இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கம்பெனியோட ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசுங்க, நேரில் இன்டர்வியூக்கு போடுங்க, நல்லபடியாக முடிங்க இன்டர்வியூ. திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வாங்க. கடைசி கிராமங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல்கள் கொண்டு போய் சேர்க்கறது மூலயமா வேலைவாய்ப்பு பசி தீர்க்க முடியும் அப்படின்ற இன்டென்ஷனோட தான் ஒரு சமூக சேவை என்ஜிஓ வந்து இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை பதிவு பண்றோம். தொடர்ந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் நிறுவனங்களோட வேலைவாய்ப்பு தகவலை பதிவு செய்வோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.